ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். periyazhwar thirumozhi 3ஆம் பத்து 2ஆம் திருமொழியின் 2வது பாசுரத்தை அனுபவிக்க நாம் மானசீகமாக ஆயர்பாடியை சென்று அடைந்து விட்டோம். பெரியாழ்வார் யசோதை குட்டி கண்ணனை கையில குச்சியை கொடுத்து மாடு மேய்ச்சிட்டு வான்னு உச்சி வெயில்ல அனுப்பி வச்சிருக்கா. இப்போ பெரியாழ்வார் யசோதை புலம்புகிறாள், ஐயோ என் குழந்தை எவ்வளவு மென்மையான குழந்தை, எவ்வளவு அழகான குழந்தை, எவ்வளவு மிருதுவான திருமேனி, அழகா ஒரு திருமஞ்சனம் பண்ணி வச்சு வீடு வீடா போய் விஷமம் பண்ணு பார்த்து ரசிக்கிறேன்னு சொல்லாம அந்த குழந்தைய போய் கண்ணுக்குட்டி பின்னாடி அனுப்பிட்டேனே என்று வருந்தினாள். இப்ப அதன் தொடர்ச்சி ரெண்டாம் பாட்டு சொல்கிறாள். பற்று மஞ்சள் பூசி பாவை மாரோடு பாடியில் சிற்றில் சிதைத்து எங்கும் தீமை செய்து திரியாமே, கற்று தூளியுடை வேடர் கானிடை கன்றின் பின் எற்றுக்கு என் பிள்ளையை போக்கினேன் எல்லே பாவமே. பற்று மஞ்சள் பூசி பாவை மாரோடு பாடியில் சிற்றில் சிதைத்து எங்கும் தீமை செய்து திரியாமே, கற்றுத்தூளியுடை வேடர் கானிடை கன்றின் பின் எற்றுக்கு என் பிள்ளையை போக்கினேன் எல்லே பாவமே. இப்ப இந்த பாட்டுல விஷயம் என்னன்னா, திருவடி வலிக்கும்னு போன பாட்டுல சொன்னா கண்ணுக்குட்டி பின்னாடி போனான்னா சரி, திருவடி வலிக்கும்னாலும் வீட்டுக்கு வந்து புடிச்சு விட்டா அந்த வலி சரியாயிடும். எப்படினாலும் எதிர்காலத்துல மாடு மேய்க்க போறவன் தான் அவன், இதை வலின்னு நினைச்சா முடியாது. ஆனால் இந்த காட்டில் திருடர்கள்லாம் இருப்பாளே, அந்த திருடர்களால கண்ணனுக்கு ஆபத்து வந்துடுத்துனா என்ன பண்றதுன்னு பயப்படுறாளாம். இதத்தான் ஒரு பாட்டு பாடுறா பாருங்க, மாடு மேய்க்கும் கண்ணேன்னு. அதுல யமுனா நதிக்கரையில் எப்பொழுதும் திருடர் பயம், கள்வர் வந்து உனை அடித்தால் கலங்கிடுவாய் கண்மணியே. அதுக்கு கண்ணன் திரும்ப, கண்ணனுக்கோர் கள்வன் உண்டோ கண்டதுண்டோ சொல்லும் அம்மா, கள்வர் வந்து எனை அடித்தால் கண்டதுண்டம் செய்திடுவேன்கிறான் பாருங்க. அதுக்கு வித்திட்டதுதான் இந்த பாட்டு தான். இந்த பாட்டின் கருத்தை பாருங்கள். பற்று மஞ்சள் பூசி, பெரியாழ்வார் யசோதை சொல்றா, என் குழந்தையின் அழகான திருமேனி இருக்கே, அதுக்கு பற்று மஞ்சள் பூசணும்னா, மஞ்சள் பூசணும்னா புரிஞ்சுடுத்து, பற்று மஞ்சள் பூசுறதுன்னா என்னன்னா, அந்த காலத்துல மஞ்சள் அரைத்தால் அந்த மஞ்சளை பதம் பார்ப்பார்களாம். அதுக்குத்தான் பற்று பார்த்தல்னு பேரு. இது மணவாள மாமுனிகள் வியாக்கியானத்துல காட்டுறார். மஞ்சள் அரைச்சதுக்கு அப்புறம் பற்று பார்த்தல், இந்த மஞ்சள் நல்ல பதமா இருக்கா, மிருதுவா இருக்கா, நாம் பூசிக்கொள்வதற்கு ஏற்றபடி இருக்கா அப்படின்னு பதம் பார்த்தலுக்கு பற்று பார்த்தல்னு பேரு. பற்று மஞ்சள்னா இப்போ அரிசி வாங்குறதுக்கு முன்னாடி கொஞ்சோண்டு சாம்பிள் கொடுங்கன்னு கேட்கறா பாருங்க. அது போல பெண்கள் என்ன பண்ணுவாளாம், தங்கள் மீது அந்த மஞ்சளை பூசிக்கொள்வதற்கு முன்பு அரைத்த மஞ்சளை பற்று மஞ்சள்னு சாம்பிள் பாப்பாளாம். எங்க பாப்பான்னா வேற எங்க, நம்ம கண்ணன் திருமேனியில தான் முதல்ல ஒரு கோபிகை வருவாளாம். கொஞ்சம் மஞ்சளை கொண்டு வந்து கிருஷ்ணா கையை காட்டு அப்படின்னு கையில அந்த மஞ்சளை பூசுவாளாம். பூசி பார்த்துட்டு நன்னா இருக்கே நான் பூசிக்கிறேன்னு போயிடுவாளாம். அடுத்த பெண் வந்தா கண்ணன் சொல்லிடுவான், அதோ பாரு இந்த கைங்கிறது அவளோட கோட்டா, இங்க அவதான் பூசுவா, வேற யாரும் பூசப்படாது, நீ இந்த கையில பூசும்பானாம். அவ கண்ணனுடைய இந்த கையில பூசி பார்த்துட்டு நன்னா இருக்கே இதை நான் அணிந்து கொள்கிறேன் என்று அவ மஞ்ச பூசிக்க போயிடுவாளாம். அடுத்து ஒரு பெண் வருவாளாம். கண்ணன் சொன்னானோ, அந்த பாரு ரெண்டு கை ரெண்டு பேருக்கு கொடுத்தாச்சு, நீ என் மார்புல பூசிக்கோ அப்படின்னு அவ திருமார்புல பூசி விட்டுட்டு மஞ்சள் சரியா இருக்கு இனிமே நான் பூசிக்கிறேன்னு கொண்டு போவாளாம். இன்னொருத்தி முதுகுல பூசுவாளாம். இப்படி பூசி பூசி என்னாச்சுன்னா ஒத்தொத்தர் கண்ணன் திருமேனியிலேருந்து ஒரு ஒரு பகுதியை அவாவா எடுத்துட்டு மொத்த திருமேனிக்கும் மஞ்சள் பூசிட்டா. இது அடியன் சொல்லல, மாமுனிகள் வியாக்கியானம் பாருங்க. ஊரில் பெண்கள் தங்களுக்கு பூசுகைக்கு மஞ்சள் அரைத்தால் பற்று பார்ப்பது இவன் உடம்பிலே ஆய்த்து. தாங்கள் பூசிக்கொள்ள மஞ்சள் அரைக்கும் போதெல்லாம் இவன் திருமேனியில பற்று பார்த்து அதுக்கப்புறம் நன்னா இருக்கன்னா அவ பூசிப்பாளாம். என்னப்பா தலைகீழா இருக்கே, முதல்ல நாம நன்னா இருக்கான்னு பார்த்துட்டு பெருமாளுக்கு சமர்ப்பிக்கணுமேனா கோபிகைகளோடு அவ்வளவு அந்யோன்யமா பழகுகிறான் கண்ணபிரான். அவ இட்ட வழக்கா இருக்கான். இவங்கிட்ட தான் டெஸ்டிங். சில உணவெல்லாம் நம்ம வீட்டுல சமைச்சான்னு வச்சுக்கோங்களேன், நம்மள முதல்ல கூப்பிட்டு சாப்பிடும்பா. ஏதோ நம்ம ஆசையா தான் சாப்பாடு போடுறான்னு நினைச்சுட்டு இருப்போம். அது இல்ல, நீ சாப்பிட்டு பார்த்து டெஸ்ட் பண்ணி பாக்குறேன், நன்னா இருக்குன்னு சொன்னா அதுக்கப்புறம் மற்றவாள்லாம் சாப்பிடலான்னு. அது போல முதல்ல மஞ்சள் அரைச்சதும் கண்ணன் திருமேனியில தான் பற்று பார்ப்பாளாம். அதுலயும் பாருங்க, இப்ப அடியன் சொன்ன ஒவ்வொரு விஷயமும் மாமுனிகள் பாடியிருக்கார். ஒருத்தி இழுகின இடத்திலே ஒருத்தர் இழுகாதே தனித்தனியே இழுகி பற்று பார்க்கையாலே திருமேனி எங்கும் மஞ்சள் பூசினார் போலே இருக்குமாய்த்து. ஒரு கோபிகை ஒரு இடத்துல பற்று பார்த்துட்டான்னா அது அவளுக்குன்னு கண்ணன் ஒப்படைச்சிருவானாம். அதனால அந்த பார்ட்ல இன்னொருத்தர் மஞ்சள் பூசக்கூடாது. இப்படி வரிசையா அங்க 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 பூசி மொத்த அங்கங்களுமே மஞ்சளாவே இருக்கு. இப்படி பற்று மஞ்சள் பூசி அவரவர் பதம் பார்க்கக்கூடிய மஞ்சள் எல்லாம் கொண்டு வந்து இவன் திருமேனியில் பூசிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த மஞ்சளை கண்ணன் திருமேனியில பூசி பாவை மாரோடு பாடியில், பாடினா ஆயர்பாடின்னு அர்த்தம். பாவை மாரோடு, பாவைனா பெண்கள், பாவை மாரோடு பாடியில் ஆயர்பாடியில அழகா பெண்களோட அவன் விளையாடின்னு இருப்பான். ஐயோ கண்ணன்னு சொன்னாலே யமுனைக்கரை தோட்டம், கன்னி பெண்கள் கூட்டம், கண்ணன் நடுவினிலேன்னு அந்த யமுனை கரையில பாவை மாரோடு பாடியில் எவ்வளவு அழகா விளையாடின்னு இருப்பான். ஆனா இப்படி விளையாட வேண்டிய குழந்தைய சிற்றில் சிதைத்து எங்கும் தீமை செய்து தெரியாமே. அதுலயும் கண்ணனுக்கு ஒரு வழக்கம் உண்டான். யமுனை கரையில போய் இந்த கோபிகைகள் என்ன பண்ணுவாளாம், சிற்றில் இழைத்தல். இல்லுன்னா வீடு, சிற்றில்னா சிறிதாக கட்டக்கூடிய மணல் வீடுன்னு அர்த்தம். மணல் வீடுக்கு சிற்றில்னு பேரு. கோபிகைகள்லாம் ஒண்ணு சேர்ந்து சிற்றில் இழைக்கிறோம், மணல் வீடு கட்டுறோம்னு விளையாடுவாளாம். கண்ணனுக்கு கோபம் வந்துருமா, நீங்கள்லாம் கிருஷ்ண பக்தைகளாச்சே, என்ன கண்டுக்காம மணல் வீடா கட்டின்னு இருக்கள், என்ன பண்றேன் பாருங்கன்னு கோபத்துல சிற்றில் சிதைத்து அதை உதைச்சு மொத்தமா மணல் வீட்டெல்லாம் இடிச்சு தள்ளிடுவானா. உங்க பார்வையெல்லாம் என் மேலதான் இருக்கணும், நீங்க மஞ்சள் பூசி விட்டா கூட நான் பூசின்னு இருக்கேன் இல்லையா, எல்லாம் எதுக்கு, உங்கள் மீது உள்ள அன்பால. அப்படி இருக்க என்னை கண்டுக்காம வேற விளையாட்டு கேளிக்கை பக்கம் போனா தொலைச்சிருவான் பாத்துக்கோங்க. அதனால சிற்றில் சிதைத்து, சிற்றில் இழைக்கிறேன் விளையாடுறேன்னு போனா அந்த சிற்றிலெல்லாம் உதைத்து தள்ளிட்டு எங்கும் தீமை செய்து திரியாமே. இது மட்டும்தான் இல்ல, எங்கும் ஆயர்பாடியில் அத்தனை இடங்கள்லையும் வீடுதோறும் வீடுதோறும் எல்லா இடங்களுக்கும் போய், தீமைனா விஷமம்னு அர்த்தம், தீமை செய்து திரியாமே, விஷமம் பண்ணிட்டு திரிந்து கொண்டிருக்க முடியாதபடி இந்த குழந்தைய போய் மாடு மேய்க்க அனுப்பிட்டேனே, அவன் அழகா பெண்கள்லாம் பதம் பார்த்து மஞ்சள் பூசி விட ஆயர்குல பெண்களோடு சேர்ந்து ஆயர்பாடியில விளையாடிண்டு அவ சிற்றில சிதைத்து போற இடமெல்லாம் விஷமம் பண்ணிட்டு இருப்பான். திரியாமே, அப்படி திரியாமல், அப்படி திரியாதபடி கற்று தூளியுடை வேடர் கானிடை கன்றின் பின், இவனை போய் கண்ணுக்குட்டி பின்னாடி அனுப்பிட்டேன். அந்த கண்ணுக்குட்டி எங்க போறதுன்னா காட்டு பக்கம் மேயறதுக்காக போயிருக்கு. நம்ம பிருந்தாவனம் பிருந்தாவனம்ங்கிறோமே, வனம்னா என்ன? காடு. பிருந்தாவனம் என்பது பெரிய காடா இருந்ததாம். ஆக்சுவலா பிருந்தாவனம் என்பது நெருஞ்சி முள் காடுங்கிறா. ஆனா இன்னைக்கு நீங்க அர்த்தமெல்லாம் பார்த்தேன்னா அது ஒரு துளசி வனம்னு தான் சொல்றா. அது நெருஞ்சி முள் காடா துளசி வனமானா? பகவானோடு எந்த செடி தொடர்புல வந்தாலும் அது திருத்துழாயா ஆயிடுமா. அதனால அது நெருஞ்சி முள்காடு தான். கண்ணன் திருவடிப்பட்டதுனால நெருஞ்சி முள் கூட துளசி அளவு ஏற்றம் பெற்றது. இது ஆச்சாரியர்கள் ரசித்து சொல்வது. மற்ற விளக்கங்கள்லாம் கமெண்ட்ல நிறைய பேர் சொல்லுவா, அதை நீங்க கண்டுக்க வேண்டாம். அது நெருஞ்சி முள் காடாகத்தான் இருந்தது. கண்ணன் திருவடிப்பட்டு அதுக்கெல்லாம் துளசியின் பெருமை வந்ததுங்கிறா. அந்த காட்டு பக்கம் அவனை அனுப்பிட்டேனே, அந்த காட்டுல என்ன பிரச்சனைன்னா வேடர்கள் இருப்பா. வேடர்னா வெறும் வேட்டையாடுறவ மட்டும் இல்ல, திருடக்கூடிய வழிப்பறி செய்யக்கூடிய ஒரு சில வேடர்களும் இருப்பாளாம். கற்று தூளியுடை வேடர். கற்றுனா கண்ணுக்குட்டி, கன்றுன்னு அர்த்தம். தூளி அப்படின்னா புழுதின்னு அர்த்தம். கற்று தூளி உடை வேடர்னா இந்த கண்ணுக்குட்டிகள்லாம் குதிச்சு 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 கூட்டமா போறதோ இல்லையோ, அது ஒரு பெரிய புழுதிய கலப்பமா. அந்த கற்று தூளி கன்றின் புழுதியிலே உடை வேடர்னா அதிலே மறைந்திருக்கக்கூடிய வேடர்கள்னு அர்த்தம். நம்ம சாதாரணமா போனோம்னா அப்படியே எல்லா இடமும் பார்த்துட்டே போவோம். ஏ அங்க யாரோ ஒரு திருடன் நிக்கிறான், அங்க யாரோ ஒருத்தர் பூச்சாண்டி நிக்கிறான், நம்ம கேர்ஃபுல்லா போவோம். கற்று தூளி உடை வேடர், இந்த கண்ணுக்குட்டி எல்லாம் ரொம்ப துள்ளி துள்ளி போறதுனால காட்டில் உள்ள மண்ணையெல்லாம் அது கிளப்பி புழுதியா கிளப்பிடுறதுனால அந்த புழுதி பார்வையை மறைக்க வேடன் எங்க இருக்கான், திருடன் எங்க இருக்கான் தெரியாது. அந்த வேடர்கள் வாழக்கூடிய திருடர்கள் வாழக்கூடிய கானிடை, கான்னா காடு, கானிடை அந்த காட்டு பக்கம் கன்றின் பின் கன்று குட்டிகள் பின்னாடி எற்றுக்கு என் பிள்ளையை போக்கினேன். போன பாட்டுல பிள்ளைன்னா இப்ப பாருங்க என் பிள்ளை.
ஐயோ என்னுடைய ஆசை மகன், எற்றுக்குன்னா எதுக்குன்னு அர்த்தம். ஐயோ எதற்காக என்னுடைய ஆசை மகனை போக்கினேன், இப்படி கண்ணுக்குட்டி பின்னாடி அனுப்பிட்டேனே. சரி அவன் கால் வலிச்சா கூட புடிச்சு விட்டுடலாம், ஆனா கள்வனால ஆபத்து வந்தா ஐயோ என்ன செய்வேன், எல்லே பாவமே. ஏற்கனவே சொன்னேனே, எல்லே பாவமேனா என்ன அர்த்தம்? ஐயோ பாவம், ஐயோ என் குழந்தை கண்ணன் எவ்வளவு பாவம், அவன் அழகா வீட்டுல உட்கார வச்சு பெண்கள்லாம் பதம் பார்க்கும் மஞ்சளை எடுத்து அவன் திருமேனியில பூசி விட்டு ஆயர்குல பெண்களோடு ஆயர்பாடியில விளையாடிண்டு அவன் மணல் வீடு கட்டினா அதை உதைச்சிண்டு வீடுதோறும் போய் விஷமம் பண்ணிட்டு இருக்க வேண்டிய குழந்தைய போய் கன்று குட்டிகளின் தூளி படர்ந்து அதிலே மறைந்திருக்கக்கூடிய வேடர்களும் திருடர்களும் வாழக்கூடிய காட்டுப்பக்கம் எற்றுக்கு எதற்காக அனுப்பினேன், எற்றுக்கு என் பிள்ளையை போக்கினேன், ஐயோ பாவம் என் கண்ணன் என்று புலம்புகிறாள் பெரியாழ்வார் யசோதை. பற்று மஞ்சள் பூசி பாவை மாரோடு பாடியில் சிற்றில் சிதைத்து எங்கும் தீமை செய்து திரியாமே. கற்று தூளியுடை வேடர் கானிடை கன்றின் பின் எற்றுக்கு என் பிள்ளையை போக்கினேன் எல்லே பாவமே. பற்று மஞ்சள் பூசி பாவை மாரோடு பாடியில் சிற்றில் சிதைத்து எங்கும் தீமை செய்து திரியாமே. கற்றுத்தூளியுடை வேடர் கானிடை கன்றின் பின் எற்றுக்கு என் பிள்ளையை போக்கினேன் எல்லே பாவமே. அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம். Instead of anointing his body with turmeric, letting him play with cowherdess women in this clan of cowherds and making him destroy the sand homes built by them and letting him perform mischiefs all over the place, for what purpose did I send my son to the forest behind the calves where thieves hide themselves behind the dust of calves? Oh alas என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கு அடுத்த பாசுரம் பெரியாழ்வார் யசோதை சொல்றா, கண்ணன் அந்த திருடர்கள்ட்ட கூட தப்பிச்சு வந்துருவான், இன்னொரு பெரிய ஆபத்து இருக்கே, ஐயோ பாவம்னா அது என்ன? அடுத்த பாசுரத்தில் காண்போம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.